தாராதாரணி சக்தி பீடங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா ஒடிசா மாநிலத்தில் இருக்குங்க. பூரியிலேருந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போகிறது ரோடு கரடுமுரடான சாலை. கிட்டத்தட்ட வந்து அஞ்சு மணி நேரம் பயணப்படுத்தி அந்த நான் கோயிலுக்கு போனோம். இங்கே போகிறது ரோப் கார் வசதி இருக்குது. ரோப் காரில் ஒரு ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு போயிட்டு வரதுக்கு ஒரு ஆளுக்கு அறுபத்தஞ்சு ரூபா அப் அண்ட் டவுனுங்க. ரெண்டு பேருக்கு நூற்றி முப்பது ரூபா. இது வந்து ரோப் காரில் தான் போக முடியும். படி ஏறி போகலாம். ரொம்ப ஹைட்டான ஒரு மலை, அதனால் சீக்கிரம் ஏற முடியாது. இது வந்து தாராதாரணி கோயிலுங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா இந்தியாவில் ஒடிசா மாநிலத்தில் உள்ள கஞ்சம் மாவட்டத்தில் புருஷோத்தம்பூர் அருகில் உள்ள ரிஷிகுல்யா ஆற்றின் கரையில் அமைந்துள்ள ஒரு மலையில் அமைந்திருக்கும் ஒரு சக்தி பீடமாகும். இது ஆதிசக்தியின் நான்கு முக்கிய சக்தி பீடங்கள் ஒன்றாக கருதப்படுகிறது. மற்றும் தாராதாரணி இரட்டை தெய்வமாக வழங்கப்படுகிறது. ஒடிசா மாநிலத்து கஞ்சம் மாவட்டத்தில் புருஷோத்தம்பூர் அருகில் உள்ள ரிஷ்குலியா ஆற்றின் கரையில் உள்ள குமரி மலையின் மேல் அமைந்துள்ளது. இது இந்தியாவின் நான்கு புனிதமான சக்தி பீடங்கள் ஒன்றாகும். இது ஆதிசக்தியின் மிக முக்கியமாக வடிவமாக தாராதாரணிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இங்கு தாராதாரணி மற்றும் தாரணி என்ற இரட்டை தாய் தெய்வங்கள் வணங்கப்படுகின்றன. தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திராவில் பல குடும்பங்கள் இது குலதெய்வமாகவும் கருதப்படுகிறதுங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து லிங்கம் இல்லாமல் உருவத்தோடயே நிற்கிறாருங்க. சிவன் உருவத்தோடு நிற்கக்கூடிய காட்சி, விநாயகர் சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சந்நிதிகள் வந்து தனித்தனியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு கட்டடக்கலைங்க. நம்ம தஞ்சை பெரிய கோயில் நம்ம சொல்கிறோம், அந்த மாதிரி ஏதோ ஒரு கோயில் தான் இந்த கோயிலுங்க. முக்கியமாக வந்து இந்த கோயிலை பார்க்க வேண்டிய ஒரு கோயிலுங்க. ஒடிசாவில் நிறைய கோயில்கள் இருக்குது. பூரி ஜெகநாதர் ஆலயமெல்லாம் இருக்குது. முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம். வாழ்நாளில் வந்து நம்ம மனிதனாக பிறந்தால் ஒரு இந்த மாதிரி புண்ணிய தலங்களும் நம்ம போயிட்டு காசி போகிறோம், ராமேஸ்வரம் போகிறோம். அந்த மாதிரி இந்த தாராதாரணி கோயில் ஒரு சக்தி பீடத்துக்கு போகிறது ரொம்ப சிறப்புங்க. நான் கண்ட காட்சி உங்கள் பார்வைக்காக. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ தெளிவெல்லாம் யாரும் வந்து இந்த மாதிரி படம் பிடிச்சாலும் காட்ட மாட்டாங்க. பாரு, சிவன் சக்தி வடிவாக காட்சி அளிக்கிறா பாருங்க. நல்ல ஒரு அற்புதமான தடங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.